ஸோ இப்ப நாங்க பார்க்க போறது விற்பனை செய் திருப்பி அனுப்புகின்ற செம்மையாக்கல். உங்களை விளங்காட்டிக்கு திருப்பி கேளுங்க நிப்பாட்டி. விற்பனை செய் திருப்பி அனுப்புகின்ற கன்செப்டை விளங்கிக் கொள்ளுங்க. என்ன கன்செப்ட்ண்டா, ஒரு வணிகம் இன்னும் ஒரு வணிகத்துக்கு அல்லது விற்பனை முகவருக்கு தன்னுடைய இருப்புக்களை அனுப்ப போகுது. இருப்புக்களை அனுப்பக்குள்ள கண்டிஷன் என்று சொல்ல போகுது, குறிப்பிட்ட நாள் உனக்கு தாரன், குறிப்பிட்ட நாளுக்குள்ள பொருளை வித்து போட்டு எனக்கு காசை தரணும், அல்லாட்டிக்கு பொருளை தரணும். குறிப்பிட்ட நாளைக்குள்ள வித்து போட்டு என்ன செய்யணும், பொருட்களுக்குரிய பணத்தை எனக்கு தர வேண்டும் வணிகத்துக்கு, அல்லது குறிப்பிட்ட நாளைக்குள்ள அந்த பொருட்களை திருப்பி அனுப்ப வேண்டும். இதுதான் விற்பனை செய் அல்லது திருப்பி அனுப்புகின்ற கன்செப்ட். பொருளை வித்து போட்டு காசு அனுப்பணும், வித்து முடிக்காட்டிக்கு பொருள் அனுப்பணும். எவ்வளவு டைம் பீரியட்டோ, எவ்வளவு காலக்கெடு வணிகம் கொடுக்கின்றதோ அந்த காலக்கெடுவுக்கு இடையில வணிகம் இதனை செய்ய வேண்டும். விற்பனை செய் திருப்பி அனுப்புக செம்மையாக்கல் செய்யக்குள்ள பிள்ளைகள் நீங்க ரெண்டு விடயத்தை கவனிக்க வேணும். பிரதானமாக முதலாவது விடயம் வழங்கப்பட்ட காலக்கெடு. சரியா? அப்ப வணிகம் பொருட்களை முகவருக்கு அல்லது இன்னும் ஒரு வணிகத்துக்கு அனுப்பக்குள்ள குறிப்பிட்ட காலக்கெடு ஒன்றினை கொடுக்கும். அந்த காலக்கெடு முடிவடைந்து விட்டதா முடிவடையவில்லையா என்றதனை கவனிக்க வேண்டும். வழங்கப்பட்ட கால எல்லை முடிவடைஞ்சு விட்டதா முடிவடையவில்லையான்றதான் முதலாவது நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம். என்னத்தை கவனிப்பீங்க? இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள்ள பொருளை வித்து போட்டு அனுப்பு அல்லது பொருளை அனுப்புன்னு சொல்லி கொடுக்குற காலப்பகுதி அது முடிஞ்சிட்டுதான் முடியலையான்னு பார்க்கணும். காலப்பகுதி முடிவடைந்து விட்டது, பொருட்கள் எதுவுமே திருப்பி அனுப்பலேண்டா என்ன செய்ய வேணும்? கொடுத்த டைம் முடிஞ்சு நீதான் அதற்குரிய காசினை தர வேண்டும் என்று சொல்லி கடன் விற்பனையாக பதிவு செய்ய வேண்டும். சரியா? அப்ப குறிப்பிட்ட கால எல்லை முடிவடைந்து விட்டது கண்டா பிள்ளைகள் வழங்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் கடன் விற்பனையாக பதிவு செய்யணும். ஏன்? கொடுத்த டைமுக்குள்ள அவர் வித்து போட்டு பொருள் அனுப்பியிருப்பார். வித்து முடிக்காட்டிக்கு அதற்குரிய வித்து முடிக்காட்டிக்கு பொருள் அனுப்பியிருக்கணும், வித்து முடிச்சிருந்தா காசு அனுப்பியிருக்கணும். ரெண்டையும் செய்யாட்டிக்கு நாங்க என்ன சொல்றோம், நீ தான் இந்த டைமுக்குள்ள பொருளை அனுப்ப இல்லை, நீ தான் அதுக்குரிய காசு தரணும் மட்டும் சொல்லப்போம். ஆகவே கால எல்லை முடிவடைந்து விட்டது என்று சொன்னால் பொருட்கள் எதுவும் திருப்பி அனுப்பப்படவில்லை. ஆகவே கொடுத்த பொருட்களை கடன் விற்பனையாக பதிவு செய்ய வேண்டும். நாங்கள் வழங்கின கால எல்லை முடிவடையவில்லை, நாங்க கொடுத்திருக்கோம் கொஞ்சம் டைம், அந்த டைம் இன்னும் முடியாம இருக்குது என்று கருதுற சந்தர்ப்பத்துல பிள்ளைகள் நாங்கள் வழங்கப்பட்ட கால எல்லை முடிவடையவில்லை. அப்ப வழங்கப்பட்ட கால எல்லை முடிவடையவில்லை என்றா பிள்ளைகள் கொடுக்கப்பட்ட இருப்புக்கள்ல எவ்வளவு இருப்புக்கள் விற்கப்பட்டிருக்கோ விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதிவு செய்ய வேணும். அதே சமயம் பிள்ளைகள் சில நேரம் ஒரு குறிப்பிட்ட பகுதியுடைய இருப்புக்கள் விற்கப்படாமலும் காணப்படும். விற்கப்படாமல் காணப்படுகின்ற இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்க்கணும். அப்ப கால எல்லை முடிவடைந்து விட்டது, பொருட்கள் திருப்பி அனுப்பப்படவில்லை என்றால் பிள்ளைகள் கடன் விற்பனையாக கொடுத்த பொருட்கள் அனைத்தினையும் பதிவு செய்ய வேண்டும். கால எல்லை முடிவடையவில்லை, கொடுத்த டைம் இன்னும் இருக்குது, முடியவில்லை என்றால் அவர் என்ன செய்யலாம்? விற்காத பொருளை திருப்பி அனுப்புறதுக்கு டைம் இருக்குன்னு அர்த்தம். ஆகவே விற்கப்பட்ட இருப்புக்களை ஏதாவது வித்திருந்தா, சில நேரம் வித்திருப்பேர், சில நேரம் விற்காமலும், ஏதாவது வித்திருந்தா கடன் விற்பனையாக பதிய வேணும். விற்காத இருப்புக்கள் இருந்தால் இறுதி இருப்பு சேர்க்க வேண்டும். ஏன்? இது வணிகத்தினுடைய இருப்பாக இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு இடத்துல காணப்படுகின்ற வணிகத்தினுடைய இருப்பாக இருக்கும். சரியா? அப்ப முதலாவது நீங்கள் விற்பனை செய்து திருப்பி அனுப்புகின்றதை விளங்கிக் கொள்ளுங்களை. வழங்கப்படுகின்ற கால எல்லை முடிவடைஞ்சிட்டுதான் முடிவடையவில்லையா என்றதைத்தான் நீங்கள் முதலாவது கவனிக்க வேண்டிய விடயமாக இருக்கு. சரியா? ஓகே. அப்ப கால எல்லை முடிவடைந்து விட்டதுன்னா என்ன செய்வீங்க? பொருட்கள் திருப்பி அனுப்பப்படாது, கடன் விற்பனையாக பதிவு செய்வீங்க. சில நேரம் பொருளை திருப்பி அனுப்பிடலாம். உங்களினுடைய கேள்வியை பொறுத்தளவுல கேள்விக்கு விட செய்யணும் தானே பிள்ளைகள். அதனால பொருள் திருப்பி அனுப்பிட்டேர் என்று சொல்லி கேள்வி வராது, அனுப்பவில்லை என்று சொல்லித்தான் கேள்வி வரப்போம். கால எல்லை முடிவடையவில்லை என்றால் விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதியணும். இரண்டாவது விற்கப்படாத இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்க்க வேணும். அடுத்த விஷயம் பிள்ளைகள் தெரிஞ்சு கொள்ளுங்க, இந்த இருப்புக்கள் விற்பனை செய்து திருப்பி அனுப்புக என்றதுல பிள்ளைகள் இரண்டு விதமான இருப்புக்கள் என இரண்டு விதமான விலைகள் வந்து காணும். இரண்டு விதமான விலை. ஒன்று கொள்விலை, பாருங்க, கொள்விலை அல்லது கிரயம் என்று சொல்லுவோம். இரண்டாவது விற்பனை விலை. முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ளணும் எது கொள்விலை எது விற்பனை விலை என்றதை விளங்கிக் கொள்ளணும். கொள்விலை என்றது பிள்ளைகள் லாபம் சேர்க்கப்படாத விலையாக இருக்கும். இது லாபம் சேர்க்காத, என்ன விலைக்கு இருப்ப வாங்குறோமோ, ஒரு வணிகம் என்ன செய்யும், இருப்புக்களை வாங்கி ஒரு ப்ராஃபிட்டை வச்சு அதை இன்னும் ஒரு விலைக்கு வந்து விற்பனை செய்ய போகும். ஆகவே வாங்கின விலைக்கு பேர் தான் கொள்விலை அல்லது கிரயம். அதுல லாபம் சேர்த்து வைக்கின்ற விலைக்கு பேர் விற்பனை விலையாக இருக்கும். சரியா? காஸ்ட் என்று சொல்லுவோம் கொள்விலைய, விற்பனை விலை சேல்ஸ் பிரைஸ். சரியா? என்ன விலைக்கு விற்க போறோம். அப்ப வணிகம் இந்த லாபத்தினை தீர்மானிக்கின்ற முறைகள் இரண்டு விதமாக தன்னுடைய லாபத்தினை தீர்மானம் செய்து கொள்ளும். ஒன்று, கொள்விலையில லாபத்தினை தீர்மானிக்கும். சரியா? வாங்கின விலையில லாபத்தை தீர்மானிக்கும். இன்னொன்று விற்பனை விலையில லாபத்தினை தீர்மானிக்கும். ஒன்று கொள்விலையில லாபம் தீர்மானிக்கும், இரண்டாவது விற்பனை விலையில லாபம் தீர்மானிக்கும். கொள்விலையில லாபம் தீர்மானிச்சா கொள் விலையினை 100% எடுக்கணும் பிள்ளைகள்.
விற்பனை விலையில லாபம் வைத்தா விற்பனை விலையினை 100% எடுக்கணும். சரியா? இப்ப விற்பனை விலையில லாபம் வச்சா என்ன செய்வீங்க? விற்பனை விலையை 100% எடுக்கணும். கொள்விலையில லாபம் வச்சா என்ன செய்வீங்க? கொள்விலை அல்லது கிரயத்தினை என்ன செய்யணும் பிள்ளைகள்? 100% எடுக்க வேணும். அப்ப ஏன் இந்த ரெண்டு விலையையும் சொல்றேன்டா, ஏன் இந்த ரெண்டு விலையை பத்தி கதைக்கிறேன்டா, கடன் விற்பனையாக பதிவு செய்யும் போது பிள்ளைகள் விற்பனை விலை கவனத்தில் கொள்ளப்பட வேணும். விளங்கிட்டுதா? இந்த பாருங்க, கடன் விற்பனையா நாங்கள் பதிய போறோம்டா நாங்கள் என்ன செய்ய போறோம்? விற்பனை விலையை கவனத்தில் எடுக்கணும். சரியா? என்ன பிரைஸ், என்னோட சேல்ஸ் பிரைஸை பேஸ் பண்ணி தான் நாங்கள் கடன் விற்பனையாக பதிவு செய்யும். இறுதி இருப்போடு சேர்க்கைக்குள்ள பிள்ளைகள் எப்பையும் கொள் விலையை அல்லது கிரைய பெறுமதியை கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியா? இறுதி இருப்போடு சேர்க்கைக்குள்ள என்ன செய்வான்? கொள்விலை அல்லது கிரைய பெறுமதியை கவனத்தில் கொள்ளணும். அப்ப அதனாலதான் இந்த ரெண்டு விலைகளும் முக்கியமாக இருக்குதுங்க. கொள்விலை, விற்பனை விலை. லாபம் சேர்க்கப்பட்ட விலை விற்பனை விலையாக இருக்கும், கொள்விலை என்றது வாங்கின விலையாக இருக்கும். அப்ப கடன் விற்பனை என்றது பிள்ளைகள் விற்பனை பெறுமதி, லாபம் சேர்க்கப்பட்ட பெறுமதி தானே பிள்ளைகள். ஆகவே கடன் விற்பனையாக பதிவு செய்யக்குள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும்? விற்பனை விலையின் அடிப்படையில கடன் விற்பனையினை பதிவு செய்ய வேணும். எல்லாட்டிக்கு கொள்விலை என்றது இறுதியிருப்போடு சேர்க்கைக்குள்ள பிள்ளை இறுதியிருப்பினுடைய பெறுமதி நாங்கள் வாங்கின பெறுமதியில தான் ஃபர்ஸ்டா காட்டும். சரியா? அடுத்தது இப்ப இருப்பு வீழ்ச்சி நட்டம் நிகர தரத்தக்க பெறுமதி. இப்ப அந்த தனியா படிப்பிக்கல. இப்ப நான் விற்பனை செய் திருப்பி அனுப்புகன்றதை மட்டும்தான் படிப்பீங்க. அப்ப விற்பனை செய் திருப்பி அனுப்புக என்றதுல பிள்ளை வணிகம் என்ன, வணிகம் தன்னுடைய இருப்புக்களை இன்னும் ஒரு வணிகத்துக்கு அனுப்புவோம். அனுப்பக்குள்ள பொதுவாக, சரியா, ஒன்றும் குறிப்பிட்டு சொல்லாத வரைக்கும் பொதுவாக ஒரு குறிப்பில எழுதித்தான் கொடுக்கும். சரி, ஒரு நினைவூட்டலாக ஒரு ஞாபக குறிப்புல ஒரு மெமோல எழுதி வச்சு போட்டுதான் இன்னும் ஒரு வேறுபட்ட வணிகத்துக்கு வந்து அந்த இருப்புக்களை அனுப்பும். அவ ஃபர்ஸ்டா அனுப்பக்குள்ளேயே கடன் விற்பனையாக பதிவு செய்ய இயலாது. ஏனென்றா தேறல் என்ன கரு சொல்லுது, வருமானங்கள் உழைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துலதான் வருமானமாக பதிவு செய்ய வேண்டும். அப்ப நாங்க குறிப்பிட்ட காலம் ஒன்று கொடுக்கிறோம். குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வித்தா அவர் தரணும் கட்டாயம் காசு, வருமானம் உழைக்கப்பட்டு விட்டார். இப்ப ஒரு விக்காட்டிக்கு என்ன செய்யறது? விக்காட்டிக்கு பொருளை திருப்பி அனுப்புவேரா இல்லையா? அனுப்புறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆகவேதான் நாங்கள் விற்பனையாக அனுப்பப்படும் போதே பதிவு செய்யக்கூடாது. பொதுவாக இந்த விற்பனை செய் திருப்பி அனுப்புக என்ற அடிப்படையில இன்னும் ஒரு வணிகத்திற்கோ முகவருக்கு அனுப்பப்படும் பொழுது என்ன செய்வோம்?
ஞாபக குறிப்பொன்றுல எழுதி வச்சு போட்டுதான் கொடுப்போம். ஏன்? குறிப்பிட்ட நாளைக்குள்ள அவர் பொருள் விற்கப்படாட்டிக்கு திருப்பி அனுப்பலாம். ஆகவே அங்க வருமானம் உழைக்கப்படவில்லை, நாங்கள் கடன் விற்பனையாக பதியணும். வித்துட்டே ரெண்டா கடன் விற்பனையா பதியணும். சொல்லி நீ தந்ததுல இவ்வளவு பொருளை நீ வித்துட்டா எனக்கு காசு தரணும் என்று சொல்லி கேட்கலாம். சரிதானே? அப்ப இதுல முதலாவது என்னத்தை கவனிப்பீங்க? கால எல்லை முடிவடைந்து விட்டது, கால எல்லை முடிவடையவில்லை. கால எல்லை முடிவடைந்து விட்டது கண்டா கடன் விற்பனையாக பதிவோம். சரியா? கால எல்லை முடிவடையவில்லை என்றா விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதிவு செய்வோம், விற்கப்படாத இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்ப்போம். கடன் விற்பனைக்கு என்ன இரட்டை பதிவு பிள்ளைகள்? கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இறுதி இருப்போட சேர்க்கைக்குள்ள என்ன இரட்டை பதிவு? இறுதி இருப்பு கணக்கு வரவு, வியாபார கணக்கு செலவு. அதுலயும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. விளங்கிருந்தானே? இந்த விதமாக நாங்கள் சீராக்கங்களை செய்து கொண்டா ஓகே. சரிதானே? அப்ப புதுசா ஒரு விதமான இரட்டை பதிவும் இதுக்குள்ள வராது. ஆனா இந்த கால்குலேஷன் கணிப்பீடுகளை சரியாக செய்ய வேணும். ஓகே, முதலாவது விற்பனை செய் திருப்பி அனுப்புகின்றதை கவனிக்கணும். கொள்விலை விற்பனை விலை என்றதை கவனிக்கணும். எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக வழங்கப்பட்ட காலக்கெடு முடிஞ்சிட்டு தான் முடியலையான்னு பார்ப்போம். ஓகே, இதை பேஸ் பண்ணித்தான் உங்களுக்கு ஒரு கணக்கு கொண்டு இதுல போட்டிருக்கேன் பாருங்க. 31/3/2025 முடிவடையும் ஆண்டு காண ரகு தனி வியாபாரத்தின் பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி வருமானம். அப்ப பரீட்சை மீதியில பாருங்க பிள்ளைகள் என்ன தந்திருக்காங்க, வடிவா கவனிங்க. விற்பனை கிரயம் தந்திருக்கான். சரியா? ஆரம்ப இருப்பு கொள்வனவென்று தராம விற்பனை கிரயம் தந்திருக்கான். அப்ப தருகின்ற சீராக்கத்தை நீங்க விற்பனை கிரயத்துலதான் மேற்கொள்ள வேணுமே தவிர வேற என்னத்தையும் செய்யல. ஓகே, செய்யக்குள்ள விளங்கும். ஓகே பாருங்க, 19/3/2025 ஒரு 150,000 விற்பனை விலையுடைய பொருட்கள். பாருங்க, என்ன விலையுடைய பொருட்கள்? விற்பனை விலையுடைய பொருட்கள். அப்ப வணிகம் எப்படி தன்னுடைய லாபத்தினை தீர்மானிக்கும் என்று சொன்னால் கொள்விலையில தீர்மானிக்கலாம், விற்பனை விலையில தீர்மானிக்கலாம். இந்த 150,000 என்றது பிள்ளைகள் எந்த விலையில காணப்படுகிறது? எங்களினுடைய விற்பனை விலையில காணப்படுது. எந்த விலையில காணப்படுது? விற்பனை விலையில காணப்படுது. விற்பனை இன்றே திருப்புக என்று அனுப்பு அடிப்படையில் மதன் வணிகத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. ஓகே, அப்ப இங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட போறாங்க. ஒன்று, நாங்கள் கணக்கு செய்யற வணிகத்துக்கு பேர் ரகு வணிகம். என்ன ரகு? யாருக்கு அனுப்ப போறோம் பிள்ளைகள்? மதன் வணிகத்துக்கு அனுப்ப, மதனுக்கு அனுப்ப போறோம். ஓகே, நாங்கள் அனுப்புற இருப்புகளின் பெறுமதி எவ்வளவாக இருக்குது? 1,50,000. இந்த 1,50,000 என்ன பெறுமதியில காணப்படுது? விற்பனை விலை என்று சொல்லியிருக்காங்க. விற்பனை விலை.
ஓகே, விற்பனை விலை பெறுமதியில காணப்படுது என்று சொல்லியிருக்காங்க. விளங்கிட்டுதா? சரி, இது ரெண்டையும் கவனிச்சு போட்டுதான் அடுத்த பக்கம் நாங்கள் போக வேண்டும். சரியா? மதன் வணிகத்துக்கு அனுப்பப்பட்டது. அனுப்பப்பட்ட இருப்புகளில் 5/3 ஆனவை மாத்திரமே விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக மதன் வணிகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மதன் வணிகமானது இது தொடர்பான கொடுப்பனவுகள் எதனையும் ரகு வணிகத்திற்கு மேற்கொள்ளவில்லை. இருப்புக்களை திருப்பி அனுப்புவதற்கான கால எல்லையானது இன்னும் முடிவடையவில்லை. வணிகமானது இருப்புக்களிற்கு விற்பனை விலையில் 40% லாபத்தினை தீர்மானிக்கின்றது. எதுல லாபம் வச்சு கொடுக்குது? விற்பனை விலையில லாபத்தினை தீர்மானிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வணிகம் ஒன்று விற்பனை விலையில லாபத்தை தீர்மானிச்சா பிள்ளைகள் என்ன செய்ய வேணும்? விற்பனை விலையினை நீங்கள் என்ன செய்யணும்? 100% எடுக்கணும். சரியா? விற்பனை விலையில லாபம் தீர்மானிச்சா நீங்கள் என்ன செய்யணும்? விற்பனை விலையினை 100% எடுக்கணும். லாபம் 40%, கிரயம் 60% இருக்கு. இப்ப பாருங்க, இந்த 150,000 என்றது விற்பனை விலை என்று சொல்லியிருக்காங்க. ஆகவே 100% தான் 150,000. உமா இல்லையா? 100% என்றதுதான் இங்க 150,000 விற்பனை விலை. ஆகவே இதுல 40% என்னவாக இருக்கும் பிள்ளைகள்? 40% 60,000 லாபமாக இருக்கும். கிரைய பெறுமதி, சாரி, 40% 60,000 லாபமாக இருக்கும். கிரைய பெறுமதி 90,000 இருக்கும். 60% நீங்க கண்டுபிடிக்கலாம் தானே? 90,000 இருக்க போகுது. அப்ப கிரயம் 90,000 கிரயமுடைய பொருளின் விற்பனை விலைதான் என்னவாக இருக்குது? 150,000. இதை ஈஸியா நாங்க எப்படி பாக்குறது? 150,000 என்ன? 100 வீதம்ண்டா 150,000 100% என்ன பிள்ளை? 100%. ஆகவே 60% எவ்வளவு என்றதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ. 100இன் மேல் 60 போட்டாலும் ஓகே தான். இது சதவீதமா போடுறேன்னு எல்லாம் ஒன்றுதான் பிரச்சனை. ஓகே, ஸோ இந்த மாதிரி போட்டீங்கன்னா நீங்கள் 60% எவ்வளவு என்றதை கண்டுபிடிச்சு கொள்ளலாம். விளங்கிட்டு தானே? சோ இதுல கிரயத்துல லாபம் வைக்கலாம், விற்பனை விலையில லாபம் வைக்கலாம். இங்க விற்பனை விலைன்னு சொன்னதால நீங்கள் செய்ய வேண்டியது என்னது பிள்ளைகள்?
விற்பனை விலையினை 100% எடுக்க வேணும். ஆகவே 150,000 விற்பனை விலையுடைய இருப்புகளின் கிரைய பெறுமதி எவ்வளவாக இருக்கும்? 90,000 இருக்கும். சரியா? ஓகே, இதை பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு வாங்க. இப்ப முதலாவது இந்த விற்பனை செய் திருப்பி அனுப்புக என்னதுல பிள்ளைகள் எதனை கவனிக்க வேண்டும் என்று சொன்னால் கால எல்லை முடிஞ்சிட்டுதா முடியலையான்னு கவனிக்கணும்னு சொல்லணும். அப்ப இந்த வினாவில கால எல்லையை பாருங்க, முடிஞ்சிட்டுதா முடியலையா? கால எல்லை இன்னும் முடிவடையவில்லை. கால எல்லை முடிவடையவில்லை என்றால் ரெண்டு விஷயம் செய்ய வேணும். எது? விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதிவோணும், விற்கப்படாத இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்க்கணும். முதலாவது என்ன செய்ய போறோம்? விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதிவணும். அப்ப விற்கப்பட்ட இருப்புக்கள் எவ்வளவு என்றதை முதலாவது கண்டுபிடிக்கணும். விற்கப்பட்ட இருப்புக்கள் எவ்வளவு என்றதை கண்டுபிடிக்க முதல் பிள்ளைகள் என்ன, இந்த கடன் விற்பனையாக பதிவு செய்யக்குள்ள எந்த விலையை கவனத்தில் எடுக்கணும்? இந்த விற்பனை விலையினை கவனத்தில் கொள்ளணும். ஆகவே பிள்ளைகள் 150,000ல எவ்வளவு வித்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. 5ல் 3 ஆனவை மாத்திரமே விற்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கொடுப்பனவுகள் அவையும் செய்யப்படவில்லை. அப்ப இந்த 150,000த்துல 5ல் 3 பங்கு இதுவரைக்கும் விற்கப்பட்ட இருப்புக்களாக இருக்கு. அப்ப 150,000த்துல 5ல் 3 பங்குன்னா 60%. என்ன பிள்ளை? ஆக 150,000த்துல 5ல் 3 பங்கு எவ்வளவு வரப்போகுது பிள்ளைகள்? 90,000 ரூபாய். சரியா? 150,000த்துல 5ல் 3 பங்கு 60% என்றது 90,000. இந்த 90,000த்துக்கு தான் இரட்டை பதிவு வரப்போகுது. என்ன இரட்டை பதிவு வரப்போகுது பிள்ளைகள்? கடன் விற்பனைக்கு கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு எவ்வளவு? 90,000. கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு 90,000 இருக்கும் பிள்ளைகள். எங்க செலவு? விற்பனை கணக்கு செலவு 90,000 இருக்கும். கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு விற்பனை கணக்கு செலவாக இருக்கும். அப்ப விற்கப்பட்ட இருப்புக்களை கடன் விற்பனையாக பதிவு செய்ய போறோம். கடன் விற்பனையாக பதிவு செய்யக்குள்ள பிள்ளைகள் விற்பனை விலையின் அடிப்படையில நாங்கள் இதனை தீர்மானிக்க வேண்டும். சரியோ? அடுத்தது விற்கப்படாத இருப்புக்களை என்ன செய்யணும்? கால எல்லை முடிவடையவில்லை என்றால் விற்கப்படாத இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்க்கணும். அப்ப விற்கப்படாத இருப்புக்களை இறுதி இருப்போடு சேர்க்கைக்குள்ள பிள்ளைகள் எந்த விலையை கவனத்தில் கொள்ளணும் என்று சொன்னால் எங்களினுடைய கிரைய பெறுமதியை கவனத்தில் கொள்ளணும். வாங்கின விலையின் அடிப்படையில தான் இறுதி இருப்பு நாங்கள் தீர்மானிக்க வேணும். 5ல் 3 பங்கு வித்துட்டாங்கண்டா பிள்ளைகள் 5ல் 2 பங்கு என்ன செய்யல?
வித்து முடிக்கவில்லை. 5ல் 3 பங்கு வித்துட்டாங்கன்னா 5ல் 2 பங்கு என்ன செய்யல? வித்து முடிக்கல. 5ல் 2 பங்குன்றது பிள்ளைகள் எத்தனை சதவீதம்? 40% இருக்கு. அப்ப 36,000 ரூபாய் இருப்புக்களை என்ன செய்ய வேணும்? இறுதி இருப்போட சேர்க்க வேணும். சரியா? 5ல் 4, 5ல் 3 60% பிள்ளைகள். 5ல் 4 என்றது 40% இருக்கு. ஓகே, 5ல் 2 என்றது 40% இருக்கும். அப்ப இறுதி இருப்போட சேர்க்கைக்குள்ள நாங்கள் எந்த பெறுமதியை கவனத்தில் கொள்ளணும்? எங்களினுடைய கிரைய பெறுமதியை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓகே, வாங்கின விலையை கவனத்தில் கொள்ளணும். ஆகவே இறுதி இருப்புக்கான இரட்டை பதிவு எங்களுக்கு தெரியும். என்னது இறுதி இருப்புக்கு இரட்டை பதிவு? இருப்பு கணக்கு வரவு, ஓகே, வியாபார கணக்கு செலவு, வியாபார கணக்கு செலவாக இருக்கு. எவ்வளவு? 36. அக்ஷநீர் பிரச்சனை விளங்குதா? ஓகேவா?
ஓமண்ணா.
டவுட் கேளுங்க, வாய மொழிக்கு இருக்காம.
ஓகே.
இறுதி இருப்பு கணக்கு வரவு, வியாபார கணக்கு செலவு. ஓகே, 36,000 இருக்கும். அப்ப இறுதி இருப்போட சேர்க்கைக்குள்ள கிரைய பெறுமதியை சேர்ப்பீங்க. கடன் விற்பனையாக பதிவு செய்யக்குள்ள என்ன செய்யணும் பிள்ளைகள்? விற்பனை விலையினை கவனத்தில் கொள்ளும். இவ்வளவுதான் இதுல இருக்கிற செம்மையா. இப்ப இது தொடர்பான வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று கேள்வி. ஓகே, வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று. ஓகே, பாருங்க. சோ வருமான கூற்று நிதிநிலைமை கூற்று செய்யக்குள்ள பிள்ளைகள் இந்த வினாவுல பாருங்க என்னென்ன தந்திருக்காங்கன்னு பாருங்க. விற்பனையும் விற்பனை கிரயமும் மாத்திரம்தான் தந்திருக்காங்க. இந்த வினாவில தரப்பட்டிருக்கிற விடயத்தை தான் நாங்கள் சீராக்கம் செய்யணுமே ஒழிய எங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாம் செய்து போட்டு வரக்கூடாது. ஓகே, இதுல தந்ததுக்கு தான் டபுள் இரட்டை பதிவோ அல்லது சீராக்கமோ செய்ய வேண்டி இருக்கு. ஓகே, சோ இதுல பாருங்க, ஏற்கனவே இதுல விற்பனை கிரயமும் விற்பனையும் தந்திருக்காங்க. ஓகே, விற்பனை கிரயமும் விற்பனையும் தந்திருக்காங்க. இதை நான் ஒரு செம்மையாக்கல் வடிவத்துல ஒரு செய்கை என்ற அமைப்புல கம்பெனி கணக்காக இருந்தால் செய்கை என்ற அமைப்பு எப்படி இருக்குமோ அதன் அடிப்படையில உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். ஸோ ஈஸியா இருக்கும். அப்ப செய்கை என்று போட்டுக் கொள்வீங்களாக இருந்தால் செய்கை விற்பனை கிரயத்துக்குரிய செய்கையாக செய்து காட்டும். சரியா? விற்பனை கிரயத்தினுடைய சீராக்க முன்னரான மீதி அல்லது திருத்த முன் மீதி.
திருத்த முன் மீதியை பாருங்க பிள்ளைகள், எவ்வளவு இருக்குது விற்பனை கிரயம் பரீட்சை மீதியில? 1200,000. என்ன 1200,000 இருக்கு விற்பனை கிரயத்தினுடைய மீதி. இப்ப நாங்க என்னென்ன இரட்டை பதிவு எழுதியிருக்கோம் பாருங்க. கடன்பட்டோர் கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. கடன்பட்டோர் கணக்கு பாருங்க, பரீட்சை மீதியில கடன்பட்டோர் கணக்கு இதுல தர இல்லை. இதுல ஒரு எக்ஸாம்பிளுக்கு பிள்ளைகள் போட்டுக்கொள்ளுங்க, அப்ப உங்களுக்கு இலகுவா விளங்கும். கடன்பட்டோர் என்று உங்களினுடைய பரீட்சை மீதியில போட்டு ஓகே 2 லட்சம் ரூபாய் சேர்த்துக்கொள்ளும். அப்ப உங்களுக்கு கணக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா விளங்கும். கடன்பட்டோர்னு சொல்லி ஆக்ஷன் பிரிச்சு 2 லட்சம் ரூபாயை சேர்த்துக்கொள்ளுங்க. பரீட்சை மீதியில இல்ல, இதுல சேர்த்துக்கொள்ளுங்க. கடன்பட்டோர் என்று சொல்லி 2 லட்சம் ரூபாயை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்ப நாங்க என்ன இரட்டை பதிவு வைக்க போறோம்? கடன்பட்டோர் கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. கடன்பட்டோர் கணக்குல வரவு வச்சா பிள்ளைகள் கடன் பட்டோரினுடைய மீதி, கடன் பட்டோரினுடைய மீதி எவ்வளவு தொகையாக இருக்குது? கடன் பட்டோரின் மீதியை பாருங்க, 2 லட்சமாக இருக்குது. இப்ப நாங்க எவ்வளவு வரவு பதிவு வைக்கிறோம்? 90,000. ஆகவே மொத்தமா கடன் பட்டோரினுடைய மீதி 200 பிளஸ் 90 290,000 காணும். கடன் பட்டோரினுடைய மீதி எவ்வளவாக இருக்க போது? 290,000 இருக்கும். விற்பனை கணக்கு செலவு என்றது பிள்ளைகள், விற்பனை கணக்கினுடைய மீதி 2200 காணப்படுது. விற்பனை கணக்குல செலவு வைக்கிறோம். ஒரு வருமான கணக்குல செலவு பக்கத்துல பதிவு செய்தா வருமான கணக்கினுடைய மீதி அதிகரிக்கும், 2,290,000 இருக்கு. ஓகே, இப்ப இதையும் நாங்க செய்கையில காட்டலாம், இல்லை என்று இல்லை பிள்ளைகள். நான் உங்களுக்கு இந்த விற்பனை கிரியத்தை மட்டும் செய்கையில காட்டுறேன். ஓகே, கடன்பட்டோர் வரவு, விற்பனை செலவு. இப்ப அடுத்த பதிவை வடிவா பாருங்க. இறுதி இருப்பு கணக்கு வரவு 36,000. பரீட்சை மீதியில பிள்ளைகள் எப்பையும் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க, விற்பனை கிரயம் தருவாங்களாக இருந்தால் பரீட்சை மீதியில தரப்படுகின்ற இருப்பு கட்டாயம் இறுதி இருப்பாக இருக்கு. சரியா? விற்பனை கிரயம் பரீட்சை மீதியில தருவாங்களாக இருந்தால் பரீட்சை மீதியில தரப்பட்டிருக்கின்ற இருப்பு எந்த இருப்பாக இருக்கும் பிள்ளைகள்? இறுதி இருப்பாக காணப்படும், மறக்காதீங்க. அப்ப ஏற்கனவே இறுதி இருப்பு கணிப்பீடு செய்திருக்காங்க 280,000. ஆனா இப்ப நாங்க ரகுவிற்கு அனுப்பினதுல, சாரி ரகுவிக்கா மதனுக்கு அனுப்பினதுல பாருங்க, கொஞ்சம் இருப்பு யாருக்கு சொந்தமான இருப்பு? ரகுவிற்கு சொந்தமான இருப்பு. எவ்வளவு பெறுமதியுடைய இருப்பு பிள்ளைகள்? இந்த 36,000 பெறுமதியுடைய இருப்புகள் என்ன நாங்க சேர்த்திருக்க இறுதி இருப்போட ரகுவிற்கு சொந்தமான இருப்பு. ஆனா எங்க இருக்கு? மதண்ட கடையில இருக்குது. ஆகவே நாங்க இறுதி இருப்பு கணக்கு வரவு என்றது பிள்ளைகள், ஏற்கனவே இறுதி இருப்பு இருக்குது, கவனிங்க, 280,000, அதனோட 36,000 சேர்க்க வேண்டும். ஓகே, 36,000 சேர்க்க வேண்டும். சேர்த்து எவ்வளவு வருது? 316,000 வருது.
ஓகே, 316,000 வருது. 280ஐயும் 36ஐயும் சேர்த்து 316,000 இறுதி இருப்பினுடைய பெறும். வியாபார கணக்கு செலவு என்ன செய்யணும் என்று சொல்லியிருக்கேன் பிள்ளைகள்? விற்க இருந்த சரக்கின் கிரயத்திலிருந்து கழிக்கப்பட வேண்டும். அப்ப வடிவா கவனிங்க, இங்க விற்க இருந்த சரக்கின் கிரயம் தரையில என்ன தந்திருக்காங்க? விற்பனை கிரயம் உங்களுக்கு தரப்பட்டிருக்குது. என்ன தந்திருக்காங்க? விற்பனை கிரயத்தை தந்துட்டாங்க. அப்ப விற்பனை கிரயம் என்றது பிள்ளைகள் வணிகத்துக்கு ஒரு செலவீனம். அந்த செலவீனம் என்றது எப்பயும் வரவு மீதியாக இருக்கும். பாருங்க, பரீட்சை மீதியிலையும் வரவு பக்கத்துலதான் தரப்பட்டிருக்கு. ஆகவே இப்ப வியாபார கணக்கு செலவுண்டா விற்பனை கிரயம் என்ன செய்ய போகுது பிள்ளைகள்? இன்னும் குறைவடைய போகுது. எவ்வளவு தொகை? 36,000. இன்னும் 36,000 இருப்பு விற்கப்படாமல் இருக்குது கண்டைக்குள்ள வணிகத்தினுடைய விற்பனை கிரயம் என்ற செலவீனம் என்ன செய்ய போகுது? குறைவடைய போகுது. சோ 36,000 விற்பனை கிரயத்திலிருந்து கழிப்பட போகுது. ஏனென்றா இறுதி இருப்போட இன்னும் அந்த தொகையை நாங்கள் என்ன செய்யறோம்? சேர்க்க போறோம். ஓகே, எதை விளங்கிட்டீங்கன்னா சரி. இருப்பு சீராக்கம். ஆகவே திருத்திய பின்னரான மீதி எவ்வளவு வரப்போகுதுன்னு பாருங்க. விற்பனை கிரயம் கழிச்சீங்கள் என்றால் 1,164,000. ஓகே, 1,164,000 தான் வணிகத்தினுடைய திருத்திய பின்னரான மீதியாக இருக்கும். விற்பனை கிரயத்தினுடைய சீராக்கத்தின் பின்னரான மீதி அல்லது திருத்திய பின்னரான மீதியாக இருக்கும். சரியா? அப்ப திருத்திய பின்னரான மீதி விற்பனையிலிருந்து என்ன செய்வோம்? விற்பனை கிரயத்தை கழிக்க வேணும். எவ்வளவு விற்பனை கிரயம்? 1,164,000. ஓகே, ஆகவே மொத்த லாபம் கண்டுபிடிக்கலாம் பிள்ளைகள். எவ்வளவு வரப்போகுது? இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா 1,126,000. இதுல கடன்பட்டோர் மீதி தரையில சாம்பிளுக்கு 2 லட்சம் என்று சொன்னால் சேர்த்துக்கொள்ளும். மொத்த லாபம். ஓகே, அப்ப என்ன செய்யறோம்ன்றதை வடிவா விளங்கி கொண்டீங்கள் என்றால் சரி.
ஓகே பிள்ளைகள், பாருங்க, வருமான கூற்று நிதிநிலைமை கூற்றுல என்னென்ன விடயங்கள் பதியணும். விற்பனை கிரயத்தினுடைய சீராக்கம். ஏன் இதை கழிக்கிறோம்ன்றதையும் விளங்கிக் கொள்ளுங்க. ஏன் இறுதி இருப்பு சீராக்கம் கழிக்கிறோம்? விற்பனை கிரயம் என்றது பிள்ளைகள் ஒரு செலவீனம், எப்பையும் வரவு மீதியாக இருக்கும். இறுதி இருப்பு கணக்கு வரவு இருப்புகளினுடைய கூட்டுத்தொகை அதிகரிக்க போது பாருங்க, இறுதி இருப்பு கூற்றம். வியாபார கணக்கு செலவு என்றது பிள்ளை விற்பனை கிரயம் வரவு மீதி செலவுல வைக்கல மீதி குறைபடும். மாறி யோசிச்சீங்கன்னா இறுதி இருப்பு அதிகரிக்க அதிகரிக்க விற்பனை கிரயம் குறையும். சிம்பிள். இறுதி இருப்பு அதிகரிக்க அதிகரிக்க விற்பனை கிரயம் என்ன செய்யும் பிள்ளைகள்? குறைவடைந்து கொண்டு போகும். சரியா?